அல்லாஹு அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு மக்தபி அபா அஃபு அபத்மத்தி அல்லாஹு கால மிக தூய்மையானவன் அனைத்து புகழும் அல்லாஹுக்கு ஒருவனுக்கு சொந்தம் எங்களுடைய தேவைகள் ஆசைகள் மற்றும் எல்லாவற்றையும் நிறைவேற்றிக் கொடுப்பவன் அல்லாஹ் ஒருவனே யா நாங்கள் உன்னிடம் எங்கள் நாட்டில் நடக்கும் குழப்பங்கள் தீய செயல்கள் அனைவரில் இருந்தும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றோம் நிறைவான் எங்கள் நாட்டை இருளிலிருந்து ஒளியின் பக்கம் திருப்புவாயாக இறைவா நாங்கள் இம்மையிலும் நல்வாழ்வை கேட்கின்றோம் இறைவா எங்களை படித்து ப படைத்து பரிபாலிப்பவனே எங்களை சாந்தியோடு வாழச் இறைவா இம்மையில் எங்களுக்கு சிறந்த ஆட்சியாளனை தந்தருவாயாக இறைவா இறைவா ஒரு ஒரு கோடிக்கணக்கான மக்கள் எங்கள் நாட்டில் விஜய் என்ற தீவிக்கே சிறப்பு ஆட்சி சீஃப் ஆட்சியாளனாக வர வேண்டும் என்றும் அப்போது தமிழ்நாடு மிக அமைதி பூங்காவனமாக ஆகும் என்று முழு நம்பிக்கையோடு இருக்கின்றனர் இறைவா என்னுடைய எண்ணமும் அதுவே இறைவா அல்லாஹ் உனது புண்ணிய பூமியில் உனக்கு மிக அருகில் நின்று துவா செய்கிறேன் இறைவா இந்த பயணத்தை தீவிக்கே சொந்தங்களுக்கு சுலபமாகுவாயாக இறைவா இதில் கஷ்டங்கள் தீய செயல்கள் ஏற்படுவதை விட்டு ஒவ்வொரு மக்களையும் அவர்களுடைய பொருள்களையும் நீ பாதுகாத்தல் தருவாயாக இறைவா உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றோம் இறைவா யாரெல்லாம் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றோம் உனது பேரல்லா டிவி கே சீப் விஜய் தலக தொண்டர்கள் தோழர்கள் நிர்வாகிகள் பொதுமக்கள் வெர்ச்சுவல் வாரியர் அனைவருக்கும் நீ இறைவா அவர்கள் மேற்கொண்டுள்ள இந்த பயணம் நூறு சதவீதம் வெற்றியையும் பாதுகாப்பு இருக்க உன்னிடம் மன்னிப்பு கோரு மன்றாடி கேட்கின்றோம் இறைவா யாரெல்லாம் நீ நிறைவேற்றிக் கொடுப்பாயாக இறைவா வருகின்ற இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிவி கே சீஃப் விஜய் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க உதவி புரிவாயாக ரஹ்வானே இந்த வெற்றி ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வெற்றி மட்டுமல்ல இந்த நாட்டுக்கே கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும் யாழ்லா என்னுடைய விருப்பம் இதுதான் யாழ்லா இது நியாயமாக இருந்தால் அதை நீ நிறைவேற்றிக் கொடு இறைவா என் நிறைவேற்றி தருவான் ரபு என்ற முழு நம்பிக்கையோடு புறப்படுகிறேன் அமீனாமீன் அரம்புல் ஆலமீன் எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே யா அமைதி அடக்கம் பணிவு இரக்கம் மற்றும் பல தலையாய பண்புகளை கொண்டு எங்கள் டிவி கேட்டு விஜயும் ஆட்சியாளனாக அழகு பார்த்து அவனுடைய ஆட்சியில் நாங்களும் ஆனந்தமாக வாழ ஆசைப்படுகின்றோம் இறைவா யா அல்லாஹ் இந்த ஆசையை நீ நிறைவேற்றி தருவாயாக இறைவா யாழ்லா praise to allah who has legislated the law and peace to be upon all mohammed Prophet Muhammad and peace be upon his companions and honorable caliphs standing in this honorable Mecca, the center of the world, and raising hands before Ya Allah. Please free our necks from the iron clutches of the political wounds and shower your choicest blessings on TVK Vijay. Bless us with endless happiness, Ya Allah. Fulfill all our dreams, aspirations. The Almighty, the Creator, the Governor of the universe, respond to our duas and bring peace upon Tamil Nadu. allahumma inni min min 我老婆是老老婆，又是老老婆了。我老婆是老老婆，又生了。老婆，老婆了。我老婆是老老婆，又生。